ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு திடீர் தடை, modi மீது கைது நடவடிக்கை, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் தந்திருப்பது இந்தியாவை ஒற்றை சர்வாதிகார நாடாக மாற்றும் முயற்சிகளின் வடிவமாகும். மேலும் இது குறித்து முதலமைச்சர் mk Stalin வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொடுங்கோன்மைக்கு இது வழிவகுக்கும் என்றும், நடைமுறைக்கு ஒவ்வாதது என்றும், மக்களாட்சிக்கு எதிரானது என்றும், மாநிலங்களின் குரலை அழித்துவிடும் என்றும், கூட்டாட்சியை சிதைத்துவிடும் என்றும், ஆட்சி நிர்வாகத்திற்கு தடையை ஏற்படுத்தும் என்றும் கூறியிருக்கிறார். இந்திய ஜனநாயகத்தின் மீது நடத்தப்படும் தாக்குதல் என்று அவர் சொல்லி இருப்பதுதான் முழு உண்மையாகும். அதேபோல் மக்களவைத் தேர்தல், மாநிலங்களின் சட்டசபை தேர்தல் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறது பாஜக. அப்படி நடத்தினால் மக்களவை தேர்தல் மனோபாவத்தில் அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நப்பாசைப்படுகிறது பாஜக. இரண்டு வெவ்வேறு மனநிலைகளில் மக்கள் வாக்களிப்பதால் தான் மாநில அரசுகளை கைப்பற்ற முடியவில்லை என்று நினைக்கிறது பாஜக. அதற்காக கொண்டு வரப்போகும் சட்டம்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டமாகும். இதற்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 129வது திருத்தத்தை கொண்டு வரப்போகிறார்கள். இந்த சட்டத்திற்கு கடந்த 12ஆம் தேதி அன்று ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. மேலும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது என்ற முடிவை எடுத்து அதற்கு ஒப்புதல் வழங்குவதற்காக ஒரு கண் துடைப்பு குழுவை பாஜக அரசு அமைத்தது. மேலும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இதன் தலைவராக இருந்தார். இவர்கள் சொன்னதை அப்படியே அவர் எழுதி வழங்கினார். மக்களவைக்கும் மாநில அரசுகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தலாம் என்று இந்த குழு சொன்னது. தொங்கு மக்களவை வந்தாலோ, அரசுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றாலோ மீதமுள்ள மக்களவையின் பதவி காலத்திற்கு புதிய தேர்தலை நடத்தலாம் என்று இந்த குழு சொல்லி இருக்கிறது. அப்போது மட்டும் தனியாக தேர்தலை எதற்காக நடத்த வேண்டும்? அனைத்து மாநில அரசுகளையும் கலைத்துவிட்டு தேர்தல் நடத்த வேண்டியதுதானே. குறிப்பாக ஒரே நேரத்தில் மக்களவை மாநில அரசுகளுக்கு தேர்தல் வைத்தால் பல மாநில அரசுகளை முன்கூட்டியே கலைக்க வேண்டி வரும். சில மாநில அரசுகளை கூடுதல் காலம் ஆள அனுமதிக்க வேண்டி வரும். இதுவே அரசியலமைப்பு சட்டத்தால் மக்களுக்கு வழங்கப்பட்ட ஜனநாயக உரிமையை தங்களது வசதிக்காக வளைக்கும் காரியமாகும். அதனையும் இந்த சட்டம் செய்து வருகிறது. ஏனென்றால் ஏற்கனவே பாஜகவில் கவிழ்ப்பு, உடைப்பு, இழுப்பு அரசியலால் பல மாநிலங்களில் குழப்பம் ஏற்பட்டு ஆட்சிகள் மாறி வருகிறது. அப்போதெல்லாம் மக்களவையை கலைத்து பதவி விலக பிரதமராக இருப்பவர் தயாராக இருக்கிறாரா, இருப்பாரா? ஒரே வீட்டில் இருக்கும் அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை நால்வருக்கும் ஒரே நேரத்தில் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் கேலிக்கூத்து அல்லவா இது? மேலும் இப்படி ஒரு வினோதமான செருப்புக்கு ஏற்ப காலை செதுக்கிக் கொள்ளும் பரிந்துரையை அந்த குழு சொன்னது. ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவின் பரிந்துரைகளை பாஜக அரசு கடந்த செப்டம்பர் 18ஆம் நாள் ஏற்றுக்கொண்டது. இதற்கான சட்ட திருத்த மசோதா தயாரானது. அந்த மசோதாவை ஒன்றிய அமைச்சரவை ஏற்றுக்கொண்டு விட்டது. மக்களவையிலும் தற்போது வைத்துள்ளார்கள். இந்த நிலையில்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு தடை விதிப்பதற்காக இந்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்துள்ளார்கள். அநேகமாக சர்வாதிகார ஆட்சி முறையில் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி இந்த அரசாங்கம் செயல்பட்டால் யாராக இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள். அநேகமாக பிரதமர் modi அவர்கள் கூட இந்த வழக்கில் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாகவே தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.